சித்தர் செய்தி நேயர்களுக்கு நந்தீசர் மும்மூர்த்தி பற்பம் செய்முறையும் அதன் பயன்களை குறித்து வைத்தியர் கலாநிதி மு. சேகரன் அவர்கள் இப்பொழுது நம்மிடம் பகிர்ந்து கொள்வார். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் அளவுக்கு.
அந்த மருந்தினுடைய செய்முறையும் அதன் பயன்களை குறித்து கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நந்தீசர் மும்மூர்த்தி பற்பம் சிலாச்சத்து 50 கிராமு, பொட்டுலுப்பு 50 கிராம் எடுத்துட்டு அதுக்கு 100 கிராம் வந்து வெங்காரம் எடுத்துட்டு எல்லாம் சுத்தி பண்ணிக்கணும். அந்த சுத்தி பண்ணினதை கல்வத்தில் விட்டு பொடியாக்கி அதுக்கு வந்து ஜெய்நீர் தயார் பண்ணணும். அது வந்து சுண்ணாம்பு நீத்தினத்தை பனியில் வச்சு நாம் அதிலிருந்து ஜெய்நீர் எடுத்து அந்த நம்ம பயன்படுத்தி அரைச்சிக்கலாம். அப்படி அல்லது கற்றாழை சோறு எடுத்து அந்த சுண்ணாம்பை பிணைஞ்சி வச்சோமா அதிலிருந்து ஒரு ஜெய்நீர் வரும், அதை வந்து ஊற்றி அரைச்சிக்கலாம். முதன்மையானது வந்து அந்த பனியில் வச்சு சுண்ணாம்பை எடுக்கக்கூடிய ஜெய்நீர் வந்து ரொம்ப உத்தமம். இந்த மாதிரி அரைச்சி வெள்ளை தட்டி காய வச்சு சொப்புல கவசம் செஞ்சு மருந்தை வந்து முளப்பிடம் வந்து விட்டு நாம் அதை வந்து பஸ்பம் எடுத்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அது வந்து உங்களுக்கு நல்ல பஸ்பமாக முடிஞ்சிருக்கு. அந்த பஸ்பத்தை மூத்திரங்களுக்கு கொடுக்கக்கூடிய மருந்து, மூத்திர கிரிச்சனம், யூரின் வந்து உங்களுக்கு கல், யூரினில் கல் இருக்கிறதுக்கு அதை கொடுக்கல, சதையடைப்பு, அதை வந்து சீரக கஷாயத்தில் அல்லது அந்த கல்லுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் கூட வந்து கஷாயமாக பொடியோடு சேர்ந்து கொடுக்கும்போது உங்களுக்கு அனைத்து விதமான யூரினில் ஏற்படக்கூடிய நோய்கள்லாம் குணமாகும். இந்த மருந்து வந்து நந்தீசர் மும்மூர்த்தி பற்பம். இது வந்து நம்ம அந்த கொங்கணர் மலையிலிருந்து இந்த பற்பத்தை வந்து நாம் சித்தர் செய்திக்காக வந்து பதிவிடுறோம். கொங்கணவர் மலையிலிருந்து சேகர்.